அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று துவங்க இருக்கும் மாசி மாதம் ராசி பலன்படி என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் எந்த பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும். விருச்சிகம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி எட்டாவது ராசி ஆகும். மேலும் விருச்சிகம் ராசியுடன் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். விருச்சிகம் ராசி ஸ்திர மற்றும் நீர் தத்துவ ராசி ஆகும். இதில் கேட்டை ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, அனுஷம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை மற்றும் விசாகம் நான்காம் பாதம் மட்டும் விருச்சிகம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள். ராகு பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாவது வீட்டில் ராகு உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நல்ல தொடர்பு மற்றும் உறவுகளை ஏற்படுத்தலாம். காதல் எப்போதும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும். மேலும் இதுபோன்ற உறவுகள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எவ்வாறு வாழ்கிறீர்கள், மற்றவர்களுடன் நீங்கள் எவ்வாறு தொடர்பு கொள்கிறீர்கள் மற்றும் உங்கள் வாழ்க்கையின் பிற அம்சங்களில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். முதலீட்டு வாய்ப்புகளுக்கான சிறந்த நிதிக் கருவிகளை நீங்கள் தேர்வு செய்ய முடியும். அது உங்கள் செல்வத்தை அதிகரிக்கலாம் மற்றும் பெரிய லாபத்தை ஈட்டலாம். இந்த வீட்டில் ராகு உங்களை பல சந்தர்ப்பங்களில் காதல் விவகாரங்களில் ஈடுபட வைக்கலாம். காதல் எப்போதும் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக இருக்கும். மேலும் இதுபோன்ற உறவுகள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வழிநடத்தும் விதத்தில் முக்கிய பங்கு வகிக்கலாம். உங்கள் வாழ்க்கையின் மற்ற அம்சங்களையும் உங்கள் பிற தொடர்புகளையும் பாதிக்கலாம். உங்கள் காதல் செயல்கள் தீவிரமானதாக இருக்கும். ராகுவின் இந்த இடம் உங்களுக்கு ஊக முதலீடுகளில் அபரிமிதமான லாபத்தை அளிக்கும். முதலீட்டு வாய்ப்புகளுக்கான சரியான நிதிக் கருவிகளை அடையாளம் காணும் திறமை உங்களுக்கு இருக்கும். இது அதிக வருமானத்தை அளிக்கும் மற்றும் உங்கள் செல்வத்தை மேம்படுத்தும். நீங்கள் இதை ஒரு தொழிலாகக் கூட தொடரலாம் மற்றும் மிகவும் வெற்றியடைவீர்கள். நடிப்பு மற்றும் நாடகங்களில் உங்கள் திறமை மிகவும் நன்றாக இருக்கும். மேலும் இது உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான மற்றும் முற்போக்கான தொழில் விருப்பமாகவும் மாறலாம். நீங்கள் சிறப்பாக செயல்பட உந்துதல் பெறலாம். இது உங்கள் படைப்பாற்றலால் ஆதரிக்கப்படும். ஐந்தாம் வீட்டில் ராகு உங்கள் குழந்தைகளுடன் நல்ல ஒருங்கிணைப்பையும் உறவையும் கொண்டு வரலாம். நீங்கள் அவர்களுடன் ஒரு நல்ல புரிதலைப் பகிர்ந்து கொள்வீர்கள் மற்றும் அவர்களின் தேவைகளைக் கவனிப்பீர்கள். உங்கள் படைப்புத் திறன்கள் உங்கள் வழக்கமான வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இது உங்கள் சமூக வட்டங்களில் ஒரு நல்ல மற்றும் உயர் அந்தஸ்துடன் உங்களை ஆசீர்வதிக்கலாம்.
கேது பகவான் உங்களது பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். பதினோராம் வீட்டில் கேது உங்கள் தொழிலில் நல்ல வளர்ச்சியைக் கொடுப்பார். உங்கள் கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் பலனளிக்கும். இருப்பினும் வாழ்க்கையில் கடினமாக உழைத்து போராடினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். நீங்கள் அரசியல் துறையில் சிறப்பாக செயல்படலாம் மற்றும் மக்கள் மத்தியில் முக்கியத்துவம் பெறலாம். இது உங்களை வெற்றியின் ஏணியில் உயர்த்தலாம். பதினோராவது வீடு உங்கள் விருப்பங்களையும் விருப்பங்களையும் அடையும் வீடாக கருதப்படுகிறது. உங்கள் நண்பர்களுடனான உங்கள் தொடர்புகள் மற்றும் பரிவர்த்தனைகள், உங்கள் நட்பின் ஆழம், இவை அனைத்தும் இந்த வீட்டில் இருந்து பார்க்கப்படுகின்றன. சமூக வட்டங்களில் நீங்கள் வைத்திருக்கும் நிலைப்பாடு மற்றும் உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்களை நடத்தும் விதம் ஆகியவை இந்த வீட்டில் மறைக்கப்பட்டுள்ளன. ஊக சந்தைகளில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகளால் நீங்கள் பெறக்கூடிய லாபங்கள் அல்லது இழப்புகள் இந்த வீட்டில் பிரதிபலிக்கின்றன. உங்கள் செயல்களும் உங்கள் வாழ்க்கையில் அவற்றின் தாக்கமும் இந்த வீட்டில் இருந்து தெரிகிறது. இங்கே கேது உங்கள் காதல் வாழ்க்கையின் அடிப்படையில் சில தூக்கமில்லாத இரவுகளைக் கொடுக்கலாம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பிளவை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சினைகள் இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கை சுமூகமாக இல்லாமல் இருக்கலாம் மற்றும் பல பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் இருக்கும். உங்கள் திருமண வாழ்க்கையும் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் ஒருவர் விரும்புவது போல் விஷயங்கள் அமைதியாகவும் அமைதியாகவும் இருக்காது. உங்கள் நண்பர்களுடனான உங்கள் தொடர்புகள் மற்றும் உறவுகள் மிகவும் சுமூகமாக இருக்காது. சில சிக்கல்கள் எப்போதும் மன அழுத்தத்தை உருவாக்கலாம். இது உங்கள் வாழ்நாள் முழுவதும் உணரப்படும். சில நண்பர்கள் உங்களுடன் தொடர்பில் இருக்கலாம், பெரும்பாலும் பிரச்சனைகள் இருக்கும். பதினோராம் வீட்டில் கேது உங்களுக்கு நிறைய செல்வங்களையும் ஆடம்பரங்களையும் தருகிறார். அரசியலில் அல்லது நிர்வாகத்தில் உயர் பதவியில் இருப்பவர்களுடனான உங்கள் தொடர்புகள் நன்மை பயக்கும். நீங்கள் உங்கள் தொழிலில் உயரலாம் மற்றும் ஒரு பிரபலமான ஆளுமை அல்லது பிரபலமாகலாம். குரு பகவான் உங்களது இரண்டு மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது குரு பகவான் உங்களது ஏழாம் வீடான மனைவி மற்றும் கலஸ்திரஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஏழாவது வீட்டில் உள்ள வியாழன் உங்களை உங்கள் கூட்டாளருக்கு மிகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் ஆக்குகிறார். அது உங்கள் வாழ்க்கைத் துணையாகவோ அல்லது வணிகம் மற்றும் வேலையில் பங்குதாரராகவோ இருக்கலாம். இது கல்வி மற்றும் உங்கள் அறிவை மேம்படுத்தக்கூடிய பல்வேறு பாடங்களை நோக்கி உங்களை ஈர்க்கிறது. நீங்கள் அறிவின் சக்தியை மதிக்கிறீர்கள் மற்றும் புதிய விஷயங்களைக் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்த முயற்சி செய்கிறீர்கள். இந்த நிலை உங்களுக்கு நேர்மை மற்றும் நல்ல அளவு செல்வத்தை ஆசீர்வதிக்கிறது. அது உங்களை ஆன்மீக செயல்களின் பக்கம் சாய்க்கிறது. காதல் உறவுகள் திருமணமாக மாறுவதையும் தம்பதியிடையே நிரந்தரப் பிணைப்பு உருவாகுவதையும் இது நிர்வகிக்கிறது. வியாழன் இந்த வீட்டின் தரத்தை விரிவுபடுத்துகிறது மற்றும் உறவை முடிவில்லாத வலுவான பிணைப்பாக உருவாக்குகிறது.
உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே ஒரு வலுவான மற்றும் தீவிரமான பிணைப்பு இருக்கும். மேலும் சிறந்த புரிதல் அனைத்து கருத்து வேறுபாடுகளையும் குறைத்து உறவில் அமைதியைக் கொண்டுவரும். நீங்கள் இருவரும் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் ஒருவருக்கொருவர் உதவிக்கரம் நீட்டுவீர்கள். அன்பும் பாசமும் உங்கள் உறவைக் குறிக்கும். மேலும் நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் வணிக கூட்டாண்மை இந்த வீட்டில் வியாழனுடன் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது. பங்குதாரர்களிடையே நல்ல புரிதல் மற்றும் ஒருங்கிணைப்பு இருக்கும். இது லாபகரமான வணிகத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். சிறந்த முடிவுகளுக்கு உங்கள் கூட்டாளியின் ஒப்புதல் மற்றும் ஆலோசனையுடன் நீங்கள் எப்போதும் ஒப்பந்தங்களைச் செய்ய வேண்டும். இந்த வீட்டில் வியாழன் உங்களை ஆன்மீகத்தின் பக்கம் சாய்ப்பார். வாழ்க்கையின் உண்மையையும் உங்கள் உள்ளத்தையும் ஆராய்வதில் உங்களுக்கு ஆழ்ந்த ஆசைகள் உள்ளன. நீங்கள் அடிக்கடி ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். ஆன்மீகம் தொடர்பான பரந்த அறிவைப் பெறுவது போலவும் உங்களிடம் ஏற்கனவே உள்ள அறிவைப் பரப்புவது போலவும் சில நேரங்களில் நீங்கள் உணரலாம். கல்வி மற்றும் உங்கள் அறிவை மேம்படுத்தும் பல்வேறு பாடங்களில் நீங்கள் மிகவும் ஈர்க்கப்படலாம். நீங்கள் அறிவின் சக்தியை மதிக்கிறீர்கள் மற்றும் புதிய விஷயங்களைக் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்த முயற்சி செய்கிறீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல பலன்களைப் பெறுவார்கள். இங்குள்ள வியாழன் உங்கள் முயற்சிகளின் மூலம் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க ஏராளமான வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்குகிறது. இதற்கு உங்கள் துணையிடமிருந்து ஆழ்ந்த ஆதரவைப் பெறுவீர்கள். மேலும் நீங்கள் சந்திக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் செல்வம் குறையாது மற்றும் எந்த நேரத்திலும் உங்களுக்கு போதுமான அளவு பணம் கிடைக்கும். செவ்வாய் பகவான் உங்களது ஒன்று மற்றும் ஆறாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது எட்டாம் வீடான ஆயுள் கடன் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். எட்டாவது வீடு என்பது ரகசியங்கள், மறைந்திருக்கும் பொக்கிஷங்கள், ஆழ்ந்த ஆராய்ச்சி, திருமணத்தின் நீண்ட ஆயுள், திடீர் ஏற்ற தாழ்வுகள், விபத்துகள், மாமியார் மற்றும் மனைவியின் சொத்துக்கள். இந்த வீட்டில் உள்ள செவ்வாய் உங்களை ஆர்வமுள்ளவராகவும் பெரிய வெற்றியை அடைய லட்சியமாகவும் மாற்றுவார். இது உங்கள் உள்ளுணர்வை வலியுறுத்துகிறது மற்றும் மற்றவர்களின் நோக்கங்களை நீங்கள் எளிதாக உணர முடியும். இது மாற்றம் மற்றும் மீளுருவாக்கம் ஆகியவற்றின் வீடு. எந்தவொரு விஷயத்திலும் ஆராய்ச்சி மற்றும் ஆழமான படிப்பில் ஆர்வத்தை ஏற்படுத்தும். இந்த நிலை உங்களை பொறாமை கொள்ள வைக்கும். இது உங்கள் பங்குதாரர் மற்றும் உங்களுடன் தொடர்புடைய நபர்களைப் பற்றி அனைத்தையும் தெரிந்து கொள்ள உங்கள் ஆர்வத்தின் காரணமாக எழும் ஒரு உணர்ச்சி. அவற்றைப் பற்றி உங்களுக்குத் தெரியாவிட்டால் நீங்கள் அமைதியற்றவர்களாகவும் பொறுமையற்றவர்களாகவும் ஆகிவிடுவீர்கள். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த விரும்பும் உறவில் நீங்கள் ஒரு வெறித்தனமான பங்காளியாகிவிடுவீர்கள்.
இந்த உணர்ச்சியானது உங்கள் தொழில்முறைத் துறையிலும் பிரதிபலிக்கிறது, மேலும் இது ஆர்வத்தின் மோதலை உருவாக்கலாம். இந்த வீட்டில் இருக்கும் செவ்வாய் காயங்கள், தீக்காயங்கள் மற்றும் விபத்துக்கள் மூலம் இரத்தத்தை இழக்கச் செய்வார். எட்டாவது வீடு இரத்தம் மற்றும் புண்கள் தொடர்பான நாள்பட்ட மற்றும் குணப்படுத்த முடியாத நோய்களின் வீடாகும். இது பித்தம், சிறுநீரகம் மற்றும் சிறுநீர்ப்பை பிரச்சனை, இரத்த அழுத்த பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. நீங்கள் கோபத்தால் நிரப்பப்படுவீர்கள், மேலும் இது உடலில் வீக்கம் மற்றும் அது தொடர்பான நோய்களுக்கு வழிவகுக்கும். சூரிய பகவான் உங்களது பத்தாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நான்காம் வீட்டில் சூரியன் உங்களை உங்கள் வீடு மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இணைக்கிறார். உங்கள் வீடு தொடர்பாக உங்கள் ஈகோவைக் காட்ட நீங்கள் எப்போதும் முனைகிறீர்கள். பெரிய வீட்டில் தங்கி சகல சுகபோகங்களையும் அனுபவிப்பீர்கள். உங்கள் வீட்டிற்கான விண்டேஜ் அல்லது அரச அலங்காரத்தை நீங்கள் விரும்பலாம். உங்கள் வீட்டை ஆடம்பரமான முறையில் அலங்கரிப்பதில் நீங்கள் மகிழ்ச்சியடைகிறீர்கள் மற்றும் உங்கள் ஈகோவை திருப்திப்படுத்த அதை வெளிப்படுத்த விரும்புகிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் உங்கள் தந்தையின் பங்கை உங்கள் தாய் வகிப்பார். நான்காவது வீட்டில் சூரியன் இரவு பிறந்த நேரத்தையும் சூரிய ஒளி இல்லாததையும் குறிக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் தந்தையின் ஊட்டச்சத்து குறைபாட்டைக் குறிக்கிறது. உங்கள் பெற்றோர் கண்டிப்புடனும் ஒழுக்கத்துடனும் இருப்பார்கள். இந்த வேலை வாய்ப்பு ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு கடினமான வாழ்க்கையை கொடுக்கும். இது உங்கள் இலக்கிலிருந்து உங்களை திசை திருப்பும். நான்காம் வீட்டில் சூரியன் மோசமான திசை பலத்தைக் குறிக்கும் என்பதால், சூரியன் உயிர்ச்சக்தி மற்றும் உயிர் சக்தியின் ஆதாரமாக இருப்பதால் உங்களில் குறைவு. எனவே முப்பது களின் மத்தியில் இருந்து வெற்றியை அடைவீர்கள். புதன் பகவான் உங்களது எட்டாம் மற்றும் பதினோராம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது புதன் பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். உங்கள் தாயகத்தில் இருந்து மக்களை காப்பாற்ற புதன் உங்களை ஒரு தொடர்பாளராக மாற்றும். உங்கள் தகவல் தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எப்படியாவது உங்கள் தாய்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். ஒரு நாட்டின் ஜனாதிபதி அல்லது பிரதமர் போன்ற தகவல் தொடர்புகளில் சிறந்தவர், அதே நேரத்தில் மற்றவர்களின் மற்றும் தாயகத்தின் வாழ்க்கையை மேம்படுத்த இந்த திறன்களைப் பயன்படுத்துகிறார். உங்கள் மனம், தர்க்கம் மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றைப் பயன்படுத்த வேண்டிய ஒரு தொழிலில் நீங்கள் இருக்க முடியும். நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் தொழிலதிபராக இருக்கலாம், அங்கு சென்று தங்கள் பொருட்களை விற்கலாம், நீங்கள் ஒரு வீட்டில் தொழில் நடத்தலாம். உங்களுக்கு நான்காவது வீட்டில் புத்தி உள்ளது. பத்தாவது வீட்டில் இருந்து உங்கள் தர்மம் மூலம் உங்கள் வாழ்வாதாரத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். ஜோதிடம், உளவியல், தொழில் வழிகாட்டுதல் போன்றவற்றின் மூலம் நீங்கள் வீட்டில் அமர்ந்து மற்றவர்களின் சண்டைகளைத் தீர்க்க விரும்புவீர்கள்.
புதன் சந்திரனைப் போல விரைவாக நகரும் வானத்துடன் அமர்ந்தால் நீங்கள் ஒருவராக இருப்பீர்கள். விரைவான முடிவெடுப்பவர். நீங்கள் நிறைய பயணம் செய்து கொண்டிருப்பீர்கள், அது உங்களை கொஞ்சம் விரக்தியடையச் செய்யலாம். புதன் பூமிக்குரிய ராசியில் இருந்தால் நீங்கள் நிலையான மற்றும் உறுதியான முடிவுகளை எடுப்பீர்கள். அது ஒரு நீர் அடையாளத்தில் இருந்தால் நீங்கள் எந்த காங்கிரீட் வடிவத்தையும் அமைப்பையும் மனதில் கொள்ளாமல் ஓட்டத்துடன் செல்வீர்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தையும் தர்க்கரீதியான மனதையும் வைக்க புதன் உங்களை எங்கு வழிநடத்துகிறது என்பதைப் பார்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். நேர்மறையான முடிவுகளைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படலாம். நான்காவது வீட்டில் உள்ள புதன் உங்களை மிகவும் கற்பனை மற்றும் படைப்பாற்றல் மிக்கவராக மாற்றுவார். அவர் அனைத்து வகையான அசாதாரண யோசனைகளையும் திட்டங்களையும் கனவு காண்கிறார். இந்த நிலையில் உள்ள புதன் உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றலை கொடுப்பதால் அனைத்து தகவல்களையும் தக்கவைத்துக் கொள்ள உங்களுக்கு நல்ல நினைவாற்றல் இருக்கும். நல்ல கணிப்புத் திறங்களுடன் கூடிய கூர்மையான மற்றும் தந்திரமான நுண்ணறிவு உங்களிடம் இருக்கும். நீங்கள் உளவியல், வரலாறு மற்றும் அரசியலில் அதிக நாட்டம் கொள்ளலாம். நீங்கள் எப்பொழுதும் புதிய விஷயங்களைக் கற்று ஆராய்வீர்கள், வாழ்க்கையில் வளருவீர்கள். உங்களைப் பொறுத்தவரை உங்கள் கல்வி உங்கள் ஆளுமையில் ஒரு முக்கிய மற்றும் மதிப்புமிக்க இடத்தை பிடித்துள்ளது. சுக்கிர பகவான் உங்களது ஏழாம் வீட்டின் மற்றும் பன்னிரண்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது ஐந்தாம் வீடான காதல் மற்றும் பூர்வ புரிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாம் வீட்டில் சுக்கிரன் உங்களை கல்வியில் சிறந்தவராகவும், கலைத்துறையில் சிறந்தவராகவும், அரசியலில் ஆர்வத்தையும், வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க உந்துதலையும் ஆர்வத்தையும் தருகிறார். இந்த நிலை அடிப்படையில் சுக்கிரனுக்கு ஒரு வேடிக்கையான இடம். நிறைய நகைகள், விதவிதமான ஆடைகள், அனைத்து விதமான ஆடம்பரங்கள் மற்றும் கவர்ச்சிகளுடன் கூடிய இளவரசியாக வீனஸை இங்கு நினைக்கலாம். சந்ததியினருக்கு இது ஒரு நல்ல இடமாகவும் உள்ளது. இது யூகங்கள், உயர் கற்பனை மற்றும் அவுட்டாபாக்ஸ் சிந்தனை ஆகியவற்றில் கையாளக்கூடிய படைப்பாற்றலைக் கொண்டு வருகிறது. இது உங்களை அனைத்து வகையான கவர்ச்சி மற்றும் லைம்லைட்டுடன் ஆசீர்வதிக்கிறது. நடிப்பு உங்களுக்கு இயல்பாக வரும். நீங்கள் அழகான கலை மற்றும் இசையால் சூழப்பட்ட ஒரு உள்ளார்ந்த கலைஞர். ஒரு சிறந்த மற்றும் விரும்பிய சூழ்நிலையில் நீங்கள் எந்த பாத்திரத்தையும் வகிக்க முடியும். எல்லா அம்சங்களிலும் நீங்கள் காதல் மற்றும் காதலுக்கான தொடுதலைப் பெறுவீர்கள். லாட்டரிகள் போன்ற ஊகங்களால் ஆதாயமடைவீர்கள். நிச்சயமற்ற ஆதாயங்கள் மற்றும் பெரிய சமூக வட்டத்தைப் பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நிலை உங்களுக்கு முதுகுவலி பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். சுக்கிரன் காதல் மற்றும் ரோமான்ஸின் ஒரு கிரகம். இது உயர்ந்த சுவை மற்றும் அழகியலைக் குறிக்கிறது.
இது நமது வாழ்க்கை துணை மற்றும் காதல் உறவுகளை குறிக்கிறது, ஒன்று திறந்த அல்லது உறுதியான ஒன்று. இந்த வேலை வாய்ப்பு இளம் வயதிலிருந்தே வலுவான காதல் மற்றும் காதல் உணர்வுகள் மற்றும் வயது வரம்பை பொருட்படுத்தாமல் எதிர்பாலினத்துடனான உறவுகளைக் குறிக்கிறது. இது உங்களுக்கு பொருள் சார்ந்த இன்பங்களையும் வலுவான வேடிக்கையான உணர்வையும் உல்லாசத்தையும் வாழ்க்கையின் ஓட்டத்துடன் இன்பத்தையும் தருகிறது. மேலும் அவை சமூக நெறிமுறைகளால் கட்டுப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் விளையாட்டுத்தனமான, சிற்றின்ப மற்றும் வெறுமனே அன்பை காதலிக்கிறீர்கள். நீங்கள் ஒரு ஈர்ப்பு அல்லது காதல் ஆர்வத்தை வளர்ப்பது மிகவும் எளிதானது. நீங்கள் காதல் கவனத்தில் செழித்து வளர்கிறீர்கள், உங்கள் அன்புடன் எளிதாக இணைகிறீர்கள். நீங்கள் அழகாகவும், அழகான கலை, இசை மற்றும் உங்கள் காதல் மற்றும் பாலியல் வாழ்க்கையில் நாடகத்தின் தொடுதலால் சூழப்பட்டிருக்கிறீர்கள். இது காதலை மட்டுமே மேம்படுத்துகிறது. மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.